கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி ஆறு வரை உள்ள இறை வசனத்தை நாம் இன்று தியானிப்போம். இங்கு இரண்டு உவமைகளை விண்ணரசிற்கு ஆண்டவர் உவமைப்படுத்துகிறார். ஒன்று, ஒரு நிலத்தில் மறைந்திருக்கிற புதையல். அந்த புதையலை கண்டுபிடிச்ச உடனே அவர் என்ன பண்றாரு? தனக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த ஆஹ், புதையலை வாங்கிக் கொள்கிறார். அதே போல ஒரு உயர்ந்த முத்தை கண்டவுடன் தனக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். இந்த இரண்டும் விண்ணரசு நிகழ்ச்சிக்கு ஆஹ், விண்ணரசுக்கு ஒப்பாகும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இந்த பரலோக ராஜ்யம், விண்ணரசு வந்து ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா ரெண்டுத்துலயும் ஒரு முக்கியமான ஒரு ஒற்றுமை உண்டு. தமக்குள்ள யாவற்றையும் விற்று. அப்போ ஆஹ் என்னுடைய சுய விருப்பம், என்னுடைய சித்தம், எனக்கு இது பிடிக்குது, இது பிடிக்கல, இந்த சுயத்தை முழுவதுமாக நாம் விற்றால்தான் விண்ணரசை முழுவதுமாக சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நம்ம வந்து அர அர- ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், இந்த உலகமும் எனக்கு வேண்டும், இந்த உலக ஆடம்பரங்கள் ஆசாபாசங்கள் வேணும், விண்ணரசும் வேணும்னு சொன்னோம்னா நம்ம விண்ணரசை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அதுதான் அந்த உவமை சொல்லுகிறது. ஏன் நம்ம அப்படி ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வாழ்றோம்னா, விண்ணரசு நமக்கு விலை உயர்ந்ததாக தெரியவில்லை. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த முத்து அந்த மனிதருக்கு மிக விலை உயர்ந்ததாக தெரியுது, புதையல் மிக விலை உயர்ந்ததாக தெரிஞ்சதுனால என்ன பண்றாரு? தனக்குள்ள யாவற்றையும் விற்று வாங்கிக் கொள்கிறார். அதே போல ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த பரலோக ராஜ்யம் மிக உயர்ந்ததாக நமக்கு தெரிய வேண்டும். அதுபடி நம்ம படிக்கணும், தியானிக்கணும். அப்போ அதனுடைய அருமை என்ன நம்ம தெரியும். அப்போ நம்முடைய சுயத்தை முழுவதுமாக இழந்து விட்டு நாம் கடவுளை பின் செல்வோம் செல்வோம் விண்ணரசை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென்.